எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தமிழ் இலக்கண பகுதியில் மாத்திரை அப்படின்ற ஒரு டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். மாத்திரை அப்படின்னா நம்ம மனசுக்குள்ளே டக்குனு ஞாபகம் வர ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா டேப்லெட்ஸ் அப்படின்னு நினைப்போம். இது டேப்லெட் சம்மந்தப்பட்ட விஷயம் கிடையாது. இது வார்த்தைகளை உச்சரிக்க எடுத்துக்கொள்ளக்கூடிய காலத்தின் அளவை குறிக்கக்கூடிய மாத்திரை. அதாவது நம்ம ஏற்கனவே முந்தைய வகுப்பில் பார்த்துருப்போம். அதாவது குறில், நெடில் இதெல்லாம் பார்த்துருப்போம். அப்போது குறிலுக்கு எத்தனை மாத்திரை, நெடிலுக்கு எத்தனை மாத்திரைன்னு சொல்லி படிச்சிருப்போம். அப்போ குறில் அப்படின்றது உயிரெழுத்துக்களில் ஒரு ஐந்து எழுத்துக்கள் இருக்கும், நெடிலில் ஒரு ஏழு எழுத்துக்கள் இருக்கும். அப்போ குறிலில் வரக்கூடிய ஐந்து எழுத்துக்கள் ஒலிக்க ஆகக்கூடிய கால அளவு ஒரு மாத்திரை அப்படின்னு படிச்சிருப்போம். நெடில் எழுத்துக்களில் உச்சரிக்கக்கூடிய கால அளவு இரண்டு மாத்திரைகள் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். அப்போ குறில் நெடில் மட்டும்தானா? உயிர்மெயில் எப்படி வரும், ஆயுத எழுத்திற்கு எப்படி வரும், அந்த வார்த்தைகளை உச்சரிப்பதற்கு எவ்வளவு காலம் எடுத்துக்கொள்ளும், அதுதான் மாத்திரை அப்படின்னு சொல்கிறோம். உதாரணத்துக்கு மாத்திரை அப்படின்னா இப்போ வந்து ஒரு விஷயங்களை செய்யும்போது ஒரு செகண்டில் முடிச்சிருவியா, ரெண்டு செகண்டில் முடிச்சிருவியா, ஒன் செகண்ட் ரெண்டு செகண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் கடிகாரம் என்றத ஒரு விஷயம் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா, இந்த மாத்திரை தான் அவங்களுக்கு ஒரு கால அளவு. மாத்திரை அப்படின்றது தான் ஒரு கால அளவு. இந்த கால அளவு எதோட கம்பேரிசன் பண்ணி பார்க்குறாங்கன்னா, இயல்பாக ஒரு முறை சொடுக்கு போடும் நேரம் அல்லது இயல்பாக கண் இமைக்கும் நேரம், இயல்பாக கண் இமைக்கும் அல்லது சொடுக்கு போடும் நேரத்தை தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் ஒரு மாத்திரை அப்படின்னு அழைச்சாங்க. அப்போது இந்த கீழ் வரக்கூடிய டெஃபினேஷனை பாருங்கள். எழுத்துக்களை ஒலிப்பதற்கு ஆகும் கால அளவை மாத்திரை என்று அழைத்தனர். அப்போ உதாரணத்துக்கு ஒரு குறில் எடுத்துப்போம், ஒரு நெடில் எடுத்துப்போம், ஒரு மெய் எழுத்தை எடுத்துப்போம். ஊ அப்படின்னு சொல்லி முடிக்கும் பொழுது நம்ம அந்த சொல்லக்கூடிய வார்த்தையினுடைய அளவும் கை ஒரு விரல் சுண்டுவதற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய காலமும் ஒரே மாதிரி இருக்கும். அதாவது ஒரு செகண்டு ஒரு செகண்ட் ஆகிருக்கும். அதை தான் நம்ம ஒரு மாத்திரையின் அளவு அப்படின்னு சொல்கிறோம். அப்போது இதை ஒரு மாத்திரை அப்படின்னு சொல்கிறோம். எதுக்கு? குறில் எழுத்து. அதுவே நெடில் அப்படின்னா ரெண்டு மாத்திரை அளவு தேவைப்படும். அதாவது ஊ சொல்லும் பொழுது ஊ முடிஞ்சது வார்த்தை. ஊ சொல்லி பாருங்கள், அந்த ஒரு சொடுக்கு போட்டு முடிச்சதுக்கு அப்புறமும் அந்த ஊன்ற வார்த்தை கொஞ்சம் லென்த்தே போகும். பாருங்கள், சொல்லி பார்க்குறேன். ஊ பார்த்தீங்களா, சொடுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறமும் ஊன்ற வார்த்தை உச்சரிப்பு கொஞ்சம் இழுவையாக போகுது. அப்போது அதுக்கு எத்தனை? நெடிலுக்கு இரண்டு மாத்திரை அளவு ஆகும். ஓகேங்களா? அப்போது ஊ அப்படின்ற பெரிய வார்த்தைக்கு இங்கே இரு மடங்கு நேரம் ஆகிறது. அதாவது இரண்டு மாத்திரையின் அளவு ஆவதை நம்மளால் உணர முடிகிறது. அப்போ இக்கு அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா இதை வந்து நம்ம மெய் எழுத்துன்னு சொல்லுவோம். மெய் எழுத்து இக் அப்படின்னு சொல்லி முடிச்சிங்கன்னா வார்த்தை முழுமை பெறாமல் பாதியிலே நிற்பதை நீங்கள் உணர்வீர்கள். சொல்லி பாருங்கள், இக். அப்போது அதுக்கு அரை மாத்திரை தான் தேவைப்படும். அப்போ அரை மாத்திரை தான் தேவைப்படுது. அப்போது மூணு வார்த்தை சேர்த்து பாருங்கள். உ ஊ இக்கு. அப்போது ஊக்கு ஒரு மாத்திரை, ஊக்கு இரண்டு மாத்திரை, இக்குக்கு அரை மாத்திரை. அப்போ என்ன பண்ணலாம்? ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் அரை என்னங்க மூணரை அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஊ ஊ இக்குன்ற ஒரு வார்த்தை கிடையாது, நான் சும்மா சொல்கிறேன். ஓகேங்களா? இதுவே அரசு அப்படின்ற வார்த்தைக்கான ஒரு மாத்திரையின் அளவு கண்டுபிடிங்க. ஆ அது என்ன குறில் நடிங்களா? குறில், அப்போ ஒரு மாத்திரை. ர குறில் ஒரு மாத்திரை. சு குறில் ஒரு மாத்திரை. ஆக மொத்தம் அரசுன்னு சொல்லி முடிக்க நமக்கு ஆகக்கூடிய நேர அளவு மூன்று மாத்திரைகள். ஓகேங்களா? ஸோ இந்த மாத்திரையெல்லாம் நம்ம ஏன் படிக்கிறோம் அப்படின்னா, அந்த காலத்தில் இலக்கியங்கள் செய்யுள் பகுதின்னு சொல்லுவாங்க. இலக்கியத்தில் செய்யுள்கள் பாடல்களாக எழுதப்பட்டு மன்னனிடம் போய் என்ன பண்ணுவாங்கன்னா பாட்டு பாடி பொற்காசுகளை வாங்குவாங்க, பரிசுகளை. அப்படி பரிசுகளை வாங்கும் பொழுது இப்போ நம்ம எழுதக்கூடிய பாடல்கள் மாதிரி அந்த காலத்தில் எழுத மாட்டாங்க. Why this கொலவெறி கொலவெறி அப்படின்ற மாதிரிலாம் எழுத மாட்டாங்க. ஒவ்வொரு அடியும் சீர், எதுகை, மோனை, மாத்திரை அளவு, அளபடை, ஒற்றளபடை இதெல்லாம் கலந்து வச்சு தான் ஒரு செய்யுள் ஒரு பாடலை இயற்றுவாங்க. அந்த ஒவ்வொரு வார்த்தையிலும் மாத்திரையின் அளவு சரியாக உச்சரிப்போடு சொல்லி அந்த மன்னனை புகழ்ந்து பாடுவாங்க. உதாரணத்துக்கு இந்த இருபத்தி மூணாம் புலிகேசியில் பார்த்தீங்கன்னா, மன்னா நீ ஒரு மாமா மன்னா முடிச்ச வைக்க என்னென்னமோ சொல்லுவாங்க. அப்புறம் வடிவேலு சாருக்கு வந்து கோபம் வந்துடும். ஸோ அதே மாதிரி தான் அப்போ அந்த காலத்தில் வந்து இந்த மாத்திரைகளை அளவு ஒலிக்கக்கூடிய அளவை பயன்படுத்தி தான் ஒரு செய்யுள், பாடல், இயல், இசை, நாடகம் எல்லாத்தையும் அமைச்சிருக்காங்க. அப்போது நம்ம அசால்ட்டாக நம்ம ஆ ஆ இ ஈ தானே அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனால் அதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய மாத்திரை அளவை நம்ம புரிஞ்சுக்காமல் படித்தோம்னா அது இலக்கண பகுதி வந்து முழுமை பெறாது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த மாத்திரை அளவெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக படிச்சே ஆகணும். இதில் வந்து இலக்கண பகுதிகளில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கேட்பாங்க மாத்திரை. பாருங்கள், இப்போது உயிரெழுத்துக்களில் மொத்தம் ஐந்து குறில் எழுத்துக்கள் இருக் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஆ இ இது ரெண்டும் குறில் எழுத்து, க ச இது உயிர்மெய்ய, கு இது உயிர்மெய்ய. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா குறில் தான். சரிங்களா? எல்லாமே சேர்த்தனா மொத்தத்தில் குறில் எழுத்தாக வந்துடுது. அது வந்து உயிர் உயிரெழுத்தாக இருந்தாலும் சரி, உயிர் மெய் எழுத்தாக இருந்தாலும் சரி, குறில். ஆக மொத்தம் எந்த எப்படி குறில் வந்தாலும் உங்களுக்கு ஆகக்கூடிய நேரம் ஒரு மாத்திரை தான். சரிங்களா? ஒரு மாத்திரை தான். எத்தனை எழுத்துக்கள் இருக்குது? ஐந்து எழுத்துக்கள் இருக்குது. அப்போ ஐந்து மாத்திரை, எல்லாத்தையும் சேர்த்தனா ஐந்து மாத்திரை. ஓகேங்களா? சரி. அப்போ நீண்ட ஒலியுடைய நெடில் எழுத்துக்களை ஒலிக்காகும் நேரம் இரண்டு மாத்திரை அப்படின்னு பார்த்துட்டோம். உதாரணத்துக்கு கா சாரி ஆ கா ஈ போ, ஒவ்வொன்றுக்கும் இரண்டு இரண்டு மாத்திரைகள். அப்போ நான்கு வார்த்தைகளா? அப்போ எழுங்க எட்டு மாத்திரை அளவு. சரிங்களா? அப்போ மாத்திரைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சொல்கிறேன், தமிழ் எழுத்துக்களில் இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களில் குறைந்தபட்சம் அரை மாத்திரை, அதுக்கப்புறம் ஒரு மாத்திரை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒன்றரை மாத்திரை, அதுக்கப்புறம் ரெண்டு மாத்திரை, அப்புறம் ரெண்டுக்கு மேற்பட்ட மாத்திரைகள், அவ்வளோதான் இருக்குது. அதிகபட்சம் ரெண்டுக்கு மேற்பட்டனா அதிகபட்சம் மூணு மாத்திரையோட சரி, அதிகபட்சம் மூன்று மாத்திரை தான். சரிங்களா? அதுக்கு மேலே மாத்திரைகள் கிடையாது. ஆனால் இங்கே நான் போட்டிருக்கிறது நாலு ரெண்டு எட்டுன்னு போட்டிருக்கிறது ஒவ்வொரு வார்த்தையினுடைய உச்சரிப்பு தனித்தனியாக நான் கூட்டி போட்டிருக்கேன். எட்டு மாத்திரைலாம் கிடையாது.
சரிங்களா? அதிகபட்சம் மூன்று மாத்திரை, அதோட முடிச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து பார்ப்போம். மெய்யெழுத்துக்களை ஒலிக்க ஆகும் நேரம் அரை மாத்திரை. மெய்யெழுத்துக்கள் என்னங்க? இக்கு, இங்கு, இச்சு, இட்டு, இந்த மாதிரி புள்ளி எழுத்துக்கள்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ பட்டுன்ற வார்த்தை கவனிச்சு பாருங்கள். ப எட்டு. பா என்பது என்னது? குறியல் நெடிலா? குறில். என்ன குறில்? அது என்ன வேணாலும் குறிலாக இருந்துட்டு போட்டோம். முதல்ல ஒரு குறில் கிடச்சிருச்சு. இட்டுன்றது என்னது? மெய் எழுத்து. அப்போ அந்த இடத்துல அரை மாத்திரை தான் வரும். டூன்றது என்னது? அது ஒரு மாத்திரை குறில். அப்போது பாருங்கள் எவ்வளோ கிடச்சிருக்கு? ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு, ரெண்டரை. சரிங்களா? இரண்டரை மாத்திரை. ஓகேங்களா? பட்டு என்பதில் இட்டு ஒலிக்க அரை மாத்திரை ஆகிறது. அப்போது மற்ற பாக்கும் டூக்கும் இரண்டு, இது ஒரு அரை, ஆக மொத்தம் இரண்டரை மாத்திரை அளவு தான் பட்டு என்ற வார்த்தை உச்சரிக்க எடுத்துக்கொள்ளும் நேரம். கீழே பாருங்க, க ப போல இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஆகக்கூடிய மாத்திரை அளவு க ஒன்று, பா இரண்டு, போ சரி இதுவும் ரெண்டு. சரிங்களா? படம் மூணு, தேர் தேர் பெரிய தே ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு. ஓகேங்களா? இப்படி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா, குறில் நெடில்னா என்ன, குறிலுக்காக கூடிய மாத்திரை அளவு ஒன்றுன்னு தெரிஞ்சிருக்கணும். நெடில் எழுத்துக்களுக்காக கூடிய நேரம் இரண்டு மாத்திரை அளவும் தெரிஞ்சிருக்கணும். அப்போ குறிலாக இருந்தால் உயிர் எழுத்துக்கள் மட்டும் இல்லை, அது உயிர்மை எழுத்துக்களாகவும் இருக்கலாம். சரிங்களா? உயிர்மை எழுத்துக்களாகவும் இருக்கலாம். அதே மாதிரி தான் நெடிலாக இருந்துச்சுன்னா உயிர் எழுத்தாகவும் இருக்கலாம், உயிர் மெய் எழுத்துக்களாகவும் இருக்கலாம். சரிங்களா? ஆனால் அக்கு அப்படின்ற வார்த்தைக்கு இதில் வந்து என்ன சொல்கிறது, குறில் நெடில் கிடையாது, குறில் நெடில் கிடையாது. இது எப்பவுமே அரை மாத்திரை தான். அதே மாதிரி இக்கு முதல் இன்னு வரை இந்த பதினெட்டு மெய் எழுத்துக்களுக்கும் குறில் நெடில் கிடையாது, இதுக்கும் குறில் நெடில் கிடையாது. ஓகேங்களா? ஓகே. அப்போ பாருங்கள், க பா போ பா தே இது எல்லாமே உயிரெழுத்துக்களாகவும் இருக்கலாம். முதல் எழுத்து உயிரெழுத்தாகவும் இருக்கலாம், அல்லது உயிர்மெய் எழுத்துக்களாகவும் இருக்கலாம், அல்லது ரெண்டு எழுத்துக்கு இடையில உதாரணத்துக்கு ஏ எக்கு எக்குன்னு வந்துருச்சா, நடுவில் ஆயுத எழுத்து அரை எழுத்து கூட வந்துடலாம். சரிங்களா? பாருங்கள், பட்டுன்னு வந்துச்சு இல்லையா? இட்டுன்னு என்னது? புள்ளி எழுத்து. அப்போ எல்லா புள்ளி எழுத்துக்களுக்கும் பதினெட்டு எழுத்துக்களுக்கும் அரை மாத்திரை அளவு தான் ஒலிக்கும். ஓகேங்களா? இந்த ட்ரிக்ஸை நல்லா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ மாத்திரையினுடைய அளவு கொடுத்துருக்காங்க பாருங்கள். குறைந்தபட்சம் அரை மாத்திரை, அதிகபட்சம் இரண்டுக்கும் மேற்பட்ட மாத்திரை, அவ்வளோதான். அப்போ அரை மாத்திரை என்னெல்லாம் வரும் நான் உங்களுக்கு ஆர்டர் வைஸாக கொடுத்துருக்கேன், இதை அப்படியே பார்த்துக்கோங்க. அரை மாத்திரை அளவு ஒலிக்கக்கூடிய எழுத்துக்கள் மெய் எழுத்து, ஆயுதம், குற்றி அலுகரம், குற்றி அலிகரம், ஔகார குறுக்கம். இதுக்கெல்லாம் பாருங்கள் எல்லாத்துக்குமே அரை அரை மாத்திரை தான் வரும். சரிங்களா? மொத்தம் ஐந்து இடங்களில் அரை மாத்திரை அளவு தான் ஒலிக்கும். அது மெய் ஆயுதம், குற்றியலுகரம், குற்றியலுகரம், ஐகார சாரி ஔகார குறுக்கம். ஓகேங்களா? அடுத்தது ஒரு மாத்திரை அளவு ஒலிக்கக்கூடிய வார்த்தைகள் குறில் எழுத்து ஒன்று தான் ஒலிக்கும்.
முற்றியலுகரம் அதுவும் ஒன்று தான், ஒற்றளப்படை அதுவும் ஒன்று தான். மொத்தம் மூணு இடங்களில் ஒரு மாத்திரை அளவு வரும். இரண்டு மாத்திரை அப்படின்னா நெடிலுக்கு மட்டும்தான் இரண்டு மாத்திரை வரும். சரிங்களா? இரண்டு மாத்திரை வரும். ரெண்டுக்கு மேலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மூணு வரைக்கும் பார்த்தீங்கன்னா உயிரளப்படையில் வரும். உயிரளப்படை, உயிரெழுத்துக்களை அளபடையாக கொண்டு ஒலிக்கக்கூடியதை உயிரளப்படை அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இதெல்லாம் செயல் பகுதிகளில் என்ன பண்ணுவாங்கன்னா, அன்பே ஆறுயிரே அப்படின்னு படிக்கிறோன்னு வச்சுக்கோங்க. ஒரு அரசன் பார்த்து அன்பேன்னு படிக்கிறாரு. ஒரு புலவன் வந்து படிக்கிறாங்க. புலவன் வேணால் புலவி. அன்பே அப்படின்னா அன்பே கூப்பிட்ற மாதிரி இருக்குது. அன்பே அப்போது ஒரு பே பத்தலை, இன்னும் பே சேர்க்கணும். அப்போ என்ன பண்ணுவாங்க, ஏ அப்படி அன்பே என்னை காணவில்லையே நேற்றோடு அந்த மாதிரி. அப்போ பாருங்க, எள்ளு வய பூக்களையே, எள்ளு வய, எள்ளு ஏன்ற வார்த்தையில் ஆரம்பித்து எள்ளு வய பூக்களையே டாட் டாட்டா வைப்போம். ஆனால் இப்போ தான் நம்ம அப்படி வைக்கிறோம் டாட் டாட்டா. ஆனால் அந்த காலத்தில் ஏ ஏறெடுத்தும் பார்க்கலையே ஏ போய் முடியுது. அப்போது ஏன்ற வார்த்தை எக்ஸ்ட்ரா வருது பார்த்தீங்களா? இதுதான் விஷயம். அப்போது இந்த மாதிரி எழுத்துக்கள்லாம் உயிரிழப்படையாக ஒலிக்கும் பொழுது ரெண்டுக்கும் மேற்பட்ட மாத்திரைகளாக ஒலிக்கும். அதிகபட்சம் மூன்று மாத்திரை. ஓகேங்களா? சில புத்தகங்களில் இரண்டுக்கும் மேற்பட்ட மாத்திரைகளும் கொடுத்துருவாங்க. இரண்டுக்கு மேலேனா மூணா நாலா அஞ்சு யாருக்கு தெரியும். அதிகபட்சம் மூணு வரைக்கும் தான். சரிங்களா? ஸோ இந்த ஒரு ட்ரிக்ஸை வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்பாங்க. ஓகே, இந்த வகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை மாதிரியே படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். எனி டவுட்ஸ் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.